ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Kancheepuram District வந்துட்டு Acharapakkam கிராமத்தில் பள்ளிப்பேட்டை ஊராட்சியில் வந்துட்டு மலைமலை மாதா கோவில்னு இருக்குங்க. அந்த கோவிலை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த கோவிலோட சிறப்புகளையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு இந்த வீடியோ எடுத்ததுங்க. பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு அடுத்த நாள் வந்துட்டு இது குருத்தோலை ஞாயிறுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இங்கே வந்து மக்கள் வந்து இப்படி கூடுவாங்கங்க. இந்த மலைக்கு வருவாங்க. இங்கே வந்து பௌர்ணமி அன்னைக்கு முழு இரவு ஜெபம் நடக்குங்க. நைட்டு ஃபுல்லாக ஜெபம் நடந்துட்டு இருக்கும். அதுக்காக மக்கள் வருவாங்க. இங்கே வந்துட்டு கிறிஸ்துவ மதத்தினர் மட்டும்தான் வருவாங்கன்னு இல்லைங்க, எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் இந்த கோயிலுக்கு வருவாங்க. இங்கே பாருங்கள், இந்த கடை வீதிங்களெல்லாம் பார்க்குறீங்களா இல்லைங்க? வழியில் குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், ஸ்வீட்ஸு, பொரி அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இது வந்துட்டு இன்னைக்கு மட்டும்தாங்க இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் மற்ற நாளில் போனீங்கன்னா கடைங்கள்லாம் இருக்காது. நீங்கள் மற்ற நாளில் இந்த மாதிரி மலைக்கு வரீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே சாப்பிட்றதுக்கு தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ மக்கள், எவ்வளோ கூட்டம். இது கிட்டத்தட்ட 11 மணிக்கு மேலே தாங்க இந்த வீடியோ எடுக்கிறோம். அப்படி இருந்தும் மக்கள் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. இங்கே வந்து பார்க்கிங் வசதி இருக்குது. ஆனால் வந்துட்டு நேரமாக ஈவினிங்கே வந்துட்டிங்கன்னா இங்கே வண்டி நிறுத்த முடியுங்க. அதுக்கு மேலே மலையில் மக்கள் நிறையா பேர் பாருங்க. கீழேருந்து எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் அங்கங்கேயே வந்துட்டு துணிகளை விரித்து படுக்கிறதுக்கு, உட்கார்றதுக்கு எல்லாம் குடும்ப குடும்பமாக வந்து இங்கே உட்காந்துக்கிறாங்கங்க. அதனால இங்கே இதுக்கு இரவு நேரத்தில் பார்க்கிங் வசதி அனுமதிக்க மாட்டாங்கங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பேர். சர்ச்சில் வந்து ஜெபம் நடக்கிறது வந்து மைக்கில் அப்படியே ஸ்பீக்கரில் சத்தம் இங்கே அப்படியே கேட்குது. இங்கே இருக்க மக்களும் வந்துட்டு ஜெபத்தை அப்படியே மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க மாதாக்கிட்ட. பாருங்க எவ்வளோ அழகாக லைட்ஸு, எவ்வளோ எல்லா இடத்துலையும் லைட் போட்டு அவ்வளோ இதாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கே. இன்னைக்கு இந்த மாதிரி கூட்டம் பார்க்கறது வந்துட்டு மற்ற எந்த நாள்லையுமே பார்க்க முடியாதுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இத்தனை பேர் மக்கள் வருவாங்க. இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வருவாங்க. எல்லா மதத்தினர் மக்களும் வருவாங்க இங்கே.
கேப்பர் அதை சேர்த்துக் கொள்ளுங்க. கத்கேப்பர். யோனாவுடைய சொந்த ஊரு கத்கேப்பர். இப்ப அங்க பகுதியா
நம்ம வீடியோவில் வந்து இங்கே சர்ச்சுக்குள்ளே வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. அதனால நம்ம வெளியே என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது இந்த கோவிலோட சிறப்பு, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
கடல் வரையுள்ள நிலப்பகுதி வரை, உனக்கு கடல் வரை இஸ்ரவேலுக்குரிய நிலப்பகுதியிலும் நீ அதை
நம்ம வீடியோஸை பார்க்குறவங்க ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அப்ப இவர் யாருக்கு நற்செய்தி அறிவிக்க வந்திருந்தார்?
ஏன்னா நம்ம இப்போ தான் நம்ம சேனல்ஸில் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கிறோம்.
மன்னனுக்கு.
இப்போ தான் நம்ம சேனலுக்குன்னு சப்ஸ்கிரைப்ஸ் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்ப மன்னனுக்கு இறைவாக்கு உரைக்கின்ற இவரை ஆண்டவர் என்ன செய்கின்றார்?
நீங்கள்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
திடீர்னு நினிவேக்கு போ.
நானும் ஒரு வீடியோ போடுவேன். நான் பேசுகிறதுல உங்களுக்கு ஏதாச்சும் பிடிக்கலனாலோ இல்லை பேசுகிறது வந்து சரியாக இல்லைனாலும் மன்னிச்சிடுங்க.
யோனா 2 அதிகாரம் 2:3 வசனம். யோனா 1.
ஏன்னா இப்போ தான் நான் கற்றுட்டு இருக்கிறேன்.
அமித்தாயின் மகன் யோனா
ஒவ்வொருத்தரையும் நான் போட போட தான் எனக்குள்ளே ஒரு எப்படி பேசணுன்னே எனக்கு ஒவ்வொரு டைம் வருது.
ஆண்டவரின் வாக்கு அறிவிக்கப்பட்டது. இது வரைக்கும் அரசன்கிட்டே இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்த போதும், இதை ஸ்டாப் பண்ணு.
அதனால் இதை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காதீங்க.
இப்ப நான் உனக்கு சொல்றேன், மக்களுக்கு பணி செய்ய நீங்களே
இப்போ நம்ம மலை ஏறுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி லெஃப்ட் சைடோ ரைட் சைட்லேயோ எல்லா பக்கமும் வந்துட்டு இயேசுநாதரோட வாழ்க்கை வரலாறு, அவர் என்னென்ன பண்ணினாருங்கிறது சிலையாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க அங்கங்கே. அதை மேலே ஏற ஏற பார்த்துக்கிட்டே போகலாம். சில நிறைய பேர் வந்து வேண்டுதலுங்க. இப்போ வேளாங்கண்ணியெல்லாம் நிறைய, நான் வேளாங்கண்ணிலலாம் பார்த்துருக்கேன். கடற்கரை அந்த மணலில் நம்ம சர்ச்சுக்கு முன்னாடியிலேருந்து நுழைவாசலில் உள்ள வரைக்குமே முட்டி போட்டு நடந்துட்டு வருவாங்க. அந்த மணலில் வெயில் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அப்படி பண்ணுவாங்க. இங்கேயும் அதே மாதிரி படிக்கட்டில் முட்டி போட்டு ஏறி வராங்கங்க. எனக்கு இந்த மலையை பார்க்கும்போது எனக்கு ஒரு பழனி மலை அங்கே இருக்க பக்தர்களும் வேண்டிக்கிறது எப்படி போவாங்க அந்த ஒரு ஞாபகம் தாங்க வருது எனக்கு. பாருங்க, முட்டி போட்டு எவ்வளோ இதாக இருந்தாலும் அதை முட்டி போட்டு வேண்டிட்டு அவங்க செய்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு என்ன வரலாறு இருக்குன்னா, 1967லேருந்து 69 அந்த 2 வருஷமும் ரொம்ப வறட்சியாக இருந்துச்சுங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா ஊர்களும் ரொம்ப வறண்ட பூமியாக ஆயிடுச்சு. தண்ணிக்கு ரொம்ப பஞ்சமாயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த சர்ச்சில் இருக்கிற ஒரு ஃபாதர் வந்துட்டு அவர் முடிவு எடுத்து எல்லா மக்களையும் கேட்டு ஆலோசித்து இங்கே இருக்க மாதாவோட திருவுருவ சிலையை வந்துட்டு எடுத்து ஊர்வலமாக வரலாம் அப்படின்னு அவங்க பயணிச்சாங்கங்க. அதை வந்து 9 நாட்கள் தேர் இழுத்துட்டு வந்தாங்க. அந்த 9வது நாள் வந்துட்டு அவங்க வந்துட்டு சர்ச்சுக்கு வந்த அன்னைக்கு வந்துட்டு நல்ல மழைங்க. மக்கள் வந்து எதிர்பார்க்காத மாதிரி அந்த அளவுக்கு மழை. வறட்சியில் இருந்த மக்களுக்கு அந்த மழையை பார்த்து அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா அந்த 9 நாள் மாதாவை வேண்டி நம்பிக்கையோடு இருந்தவங்களுக்கு அந்த நம்பிக்கையை நிறைவேற்றின மாதிரி அந்த மாதா பண்ணனால அந்த மாதாவோட கோயிலும் மலைமலை மாதாங்கிற ஒரு சிறப்பான பேரும் அவங்க நிரூபிச்சாங்கங்க. அவங்க பேருக்கு தகுந்த மாதிரியே மழையும் கொடுத்து அந்த மக்களோட வறண்ட பூமியவும் அவ்வளோ இதாக பண்ணால இங்கே இருக்க பௌர்ணமி நாளில் எல்லா மதத்தின மக்களும் வந்து சேர்ந்து வருவாங்கங்க. இங்கே பாருங்க, நைட் டைமில் இந்த வியூ பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மலையிலேருந்து அந்த ஊரை பார்க்கும்போது அவ்வளோ லைட் எஃபெக்டோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கங்கே வந்துட்டு இயேசுநாதர் சிலை அங்கங்கே இருக்கிற இடத்துல ஒரு சிலர் வந்துட்டு அங்கங்கே மெழுகுபத்தி ஏற்றி வேண்டிக்கிட்டு அப்படியே படி ஏறிட்டே இருக்கிறாங்கங்க. முக்கியமாக இங்கே யார் வரீங்கனாலும் சரி, ஒரு தண்ணி பாட்டில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஏன்னா மேலெல்லாம் எந்த கடைங்களும் இருக்காது.
மேலே ஜெபம் நடந்துகிட்டே இருக்குங்க. மேலே போன மக்கள் வந்து ஜெபிச்சுட்டு சர்ச்சுக்குள்ளே போயிட்டு எல்லோரும் கும்பிட்டுட்டு அவங்க வேண்டுதலை கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வர மக்களையும் பார்க்கலாம்.
அல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி,
நீங்கள் இங்கேருந்து மேலே இறங்கியும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் வேண்டிட்டு அங்கங்கே மெழுகுபத்தி ஏற்றி வேண்டிட்டு அழகாக போகிறாங்கங்க. பார்க்குறதுக்கு ஒரு நள்ளிரவு 12 மணி அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தோணலைங்க.
நன்றி. எதிரே வந்த லாரி மோதி தெய்வத்தின் பக்கத்தில் உட்கார்ந்து பயணம் செய்த அதே இடத்தில் இறந்தார்.
ஏதோ 7-8 மணி அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த மாதிரி வேண்டுதல் வேண்டி கடும் வேண்டுதலெல்லாம் வேண்டி போகிறாங்கங்க மக்கள். அப்போ கண்டிப்பாக நம்பிக்கையாக இவங்களுக்கு எல்லாமே நிறைவேறி இருக்குது. அதனால தான் இவ்வளோ இதாகவும் இந்த மக்கள் இவ்வளோ இந்த இடத்துக்கு வராங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் மொட்டை போடுறது அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து முன்னாடியே அங்கே காணிக்கை செலுத்தி அங்கே மொட்டை போட்டுக்கலாம். அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குதுங்க மொட்டை போடுறதுக்குன்னு. நீங்கள் வந்து அங்கெல்லாம் விசாரித்து எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த சிலுவையில் இருக்கிற இயேசுவோட உயரம் வந்துட்டு 50 அடி இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. பாருங்க, இந்த மக்கள் வந்துட்டு இந்த வியூக்காகவும் இங்கே இருக்க வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறி கொடுக்குற இந்த கடவுளை பிரார்த்திக்கிறதுக்காகவும் எத்தனை பேர் வந்திருக்காங்க. சிலையும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சிலுவையில் இயேசுநாதரை பார்க்கும்போது எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருக்குதோ அதே அவ்வளோ இதாக அவர்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றும் போது அவ்வளோ நிம்மதியாகவும் இருக்குங்க. பௌர்ணமி அன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க. இந்த ஊர் மக்கள் யாராவது நம்ம வீடியோ பார்த்துருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் நீங்கள் எந்த ஊருன்னு. இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்களா, கல் கல்லாக இருக்குது இல்லைங்களா? கல் கல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்துட்டு வெறும் கல் இல்லைங்க, இது வேண்டுதலுங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டுக்காக, ஒவ்வொரு வேண்டுதலுக்காக அவங்க மனசில் என்ன வேண்டுறாங்களோ அதை வேண்டி இந்த மாதிரி கல்லாக அடுக்கி வைப்பாங்கங்க. அங்கே இருக்க சிறு சிறு கல்கள், பாறைகள், துண்டுகள் அந்த மாதிரி இருக்கிற கல்லை வந்து அடுக்கி வச்சு மெழுகு ஏற்றி, நடுவில் மெழுகு ஏற்றி வச்சு வேண்டிக்கிறாங்கங்க. அது நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி இங்கே சிலுவை ஏந்திய இயேசுநாதருக்கு பக்கத்தில் வந்து மரங்களில் வந்துட்டு இந்த மாதிரி தொட்டிலும் கட்டி வேண்டிக்கிறாங்கங்க. இது எல்லாமே இங்கே இருக்க மக்களோட நம்பிக்கையான பிரார்த்தனைகள்ங்க. எல்லாமே நிறைவேறணும்னு நாமளும் மனதார வேண்டிக்கலாம். நம்மளோட சேனல்ஸ் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தாலும் சரி, நம்மளோட சேனல்ஸ் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்களா இருந்தாலும் சரி, லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போடுறேன். நம்ம சேனல்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட கிறிஸ்துவ மதம், இந்து மதம், முஸ்லீம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் மட்டும் இல்லைங்க. நம்ம சேனலில் குக்கிங்கு, எனக்கு சம்மந்தப்பட்ட என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள், சேலம் மற்ற ஊருங்களுக்கு நான் எங்கெங்கே போகணும் அதை சம்மந்தப்பட்ட வீடியோஸுங்க எல்லாமே நம்ம சேனலில் பார்க்கலாங்க. முக்கியமாக நீங்கள் தாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி, thank you. நம்ம சேனல்ஸை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல்ஸ் வந்து ஷார்ட்ஸ் மட்டும் நாங்கள் ஃபுல் வீடியோஸும் எல்லாரும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி. இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ அழகாகவும் இருக்குது. இவ்வளோ நம்பிக்கையோடு மக்கள் வந்துட்டு இரவு முழுக்க அங்கேயே தங்கி படுத்து இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குங்க. எல்லாருக்கும் ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள்.